வணக்கம் and welcome to your Garnish your life channel. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது அனில் பிராண்டில் வந்து பிரியாணி சேமியா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய கடாய் எடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆனியன் எடுத்து அதை நல்லா சாப் பண்ணி அதை எண்ணெயோடு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை வந்து பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜிஞ்சரையும் கார்லிக்கையும் நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியையும் 3 பல்லு பூண்டையும் சாப் பண்ணி போட்டால் போதும். தக்காளியும் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் இதில் சேர்க்க போகிறோம். முதல்ல வந்து பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே வந்து ஒரே சைஸில் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து நல்லா வதங்கும் போதே குக் ஆகிடணும். காரணம் என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து இதில் சேமியாவை தான் சேர்க்க போகிறோம். அரிசி வந்து சேர்த்து நம்ம பிரியாணி செய்யும்போது அரிசியோட எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்ந்து கூட குக் ஆகும். ஆனால் பிரியாணி சேமியாவில் பார்த்தோம் அப்படின்னா சேமியாவை போட்டு நம்ம ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வச்ச லிட்டை போட்டு மூடி வச்சாலே அது வந்து வெந்துடும். அதனால் நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஓரளவு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சேமியாவை வந்து சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அனில் சேமியா பாக்கெட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மசாலா பாக்கெட் இருக்கும். அந்த மசாலா பாக்கெட்டை தான் நார்மல் சேமியா வந்து பிரியாணி சேமியாவாக மாற்றக்கூடிய ஒரு சீக்ரெட்டான ஒரு மசாலா. இதை வந்து இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓரளவு வெந்திருக்கு. இதில் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் அதோடு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் உப்பையும் அதோடு சேர்த்துக்கலாம். சிலருக்கு வந்து சேமியா வந்து பர்ஃபெக்டாக செய்ய வராது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா தண்ணியோட அளவு மாறுபடுறதுனால தான். நீங்கள் அந்த பேக்கெட்டில் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக சேமியா வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ வந்து 200 கிராம் பேக்கெட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 600 மில்லி லிட்டர் வந்து தண்ணி சேர்க்கணும். அது கூட குறையா இருந்தால் கண்டிப்பாக வந்து கரெக்டாக வரவே வராது. அட்லீஸ்ட் குறைவாக இருந்தால் கூட அதுக்கப்புறம் தண்ணியை லைட்டாக தெளித்து தெளித்து அதை வேக வச்சுக்கலாம். ஆனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டால் கூட அது வந்து கூழு மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முதல்ல ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ வந்து தண்ணியை குடிச்சு பார்த்துட்டு உப்பு பத்தலை, அதனால் தேவைக்கேற்ற மாதிரி சால்ட்டையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சேமியாவையும் அதை எடுத்து நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சேமியா சேர்க்கும்போது அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வைக்கணும். 5ல் இருந்ததை வந்து நான் வந்து இப்போ 1ல் தான் வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு லிட்டை வச்சு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இது ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதும். அது நல்லா குக் ஆகிடும். அதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழித்து எடுத்து போட்டு பெரட்டி விட்டுட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான பிரியாணி சேமியா வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். நல்லா பொல பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். கடைசியில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீ கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கீ எல்லாம் சேர்க்கலை. எனக்கு அந்த சேமியா ஃப்ளேவர் இருக்கிறதுனால எனக்கு வந்து கீயோ பட்டரோ சேர்க்கணும் அப்படின்னு எனக்கு தோணலை. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பட்டர் இல்லைன்னா கீ எது வேணாலும் சேர்த்துக்கோங்க.
இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இப்படி லைட்டாக வெளியே எடுத்து விட்டோம் அப்படின்னா எவ்வளவு பொல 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 பொலன்னு உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள்.